கேட்காத நாடகம் நாடகம்.
யாருன்னு ஆடாத நாடகம், யாருன்னு பார்க்காத நாடகம்.
ஓஹோ, நாங்க ஆடுவோம்.
அந்த நாடகத்துல ஒரு கடத்துல விடு பார்த்துக்கலாம். ஆ ஓ, சம்பளம் உனக்கு எவ்வளவு வேணும்?
சம்பளம் எவ்வளவு தருவேன்? நான் சம்பளம் ஒரு 50,000 கொடு.
50,000?
ஆமா.
இந்த கூத்து நல்லா இருந்துச்சுன்னா காலைல உங்களை கொண்டு போய் ஏத்துறோம் மேல.
எங்க?
அட நம்ம வலைக்கு.
ஓ, உடனே உங்க ஊருக்கு.
ஆமா. ஆ, நல்லா இருந்துச்சு சம்பளம் 50,000 கொடுத்துட்றேன்.
சரி, ரைட்டு.
நான் சொன்ன மாதிரி ஆடணும்.
ஏய், நான் ஆடு வேஷம், எங்க வீட்டுக்காரி பெண்ணு வேஷம்.
ஓய். ஆ ஓ, உங்க பொண்டாட்டி வர இருக்குது.
என்ன? ஆமா, மத்தாளம், குழலு, தாளம், மேளங்களோடு இப்ப வரோம்.
சரி. ஆ பல்லு தாளம். ஆ சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. வாடா என்ன
ஏ பெட்டிக்காரா, கால்ரா மேன்.
டேய் சால்ரா மேன்.
அப்படி உக்காரு.
என்னடா?
ஏய்
ஓய்,
போட பீகல வெட்டிக்கார.
ஓ, நீதான் பொட்டிக்காரரு.
வெட்டிக்காரப்பா.
பொட்டிக்காரரு.
ஆமாப்பா.
ம்.
இங்க வா.
ஓய், வாத்தியம்.
மத்தாளக்காரங்க வா.
ஓ, நீதான் வாத்தியம். ஆமா. இப்படி உட்கார்றடே, இப்பதான் சவுண்ட் விடுற.
நான் எந்த பக்கமா உட்காரணும்?
ஆ
எந்த பக்கம் உட்காரணும்?
அதே பக்கம் தான், இப்படி திரும்ப உட்காரு.
இப்படி திரும்பி இப்படி உட்காரு. இப்படி உட்காரா.
ஒன்றும் இல்லைப்பா.
உட்காரு அப்படி.
ஆ
இங்க உட்காரு.
எங்க உன் பொண்டாட்டி காணோம்?
தாளம் மேளங்களோடு எல்லாம் வந்திருக்கிறாங்க.
வந்திருக்காங்க.
இப்ப என் மனைவி அழைக்கிறேன் பாரு.
ஆ சரி, கூப்பிட்டு படகுன்னு.
ஆ
இப்ப
வர சொல்ல, வர சொல்ல படகுன்னு.
பெண்ணே,
டேய், நல்லா பண்ணுவியா அந்த வேலைய?
சீக்கிரமாக. பண்ணுவேன்.
சவுண்டா பேசுறா. நீ நல்லா ஓட்டுவியா?
ஓ
கட்டி தூக்கி இந்த ஆளு எத்தனை கட்ட?
4.5.
4.5 தூக்கிட்டு 7.5 வை, கரெக்டா இருக்கும்.
ஆ சரி, வச்சிடுறேன்.
ஒவ்வொருத்தர் சங்கப்பட்டியா பாரு, நான் ஆடு வேஷத்துல நான் வந்துட்டேன்.
சரி, நீங்க எங்கடா உன் ஆளை காணோம்?
வரதுராயிரா வேஷம் போடுறதுலயே எப்படி எப்பேற்பட்ட நாடகம்?
எப்பேற்பட்ட நாடகம், யாருக்காவது கேட்காத நாடகம்.
யாரு காதுலையுமே இது வரைக்கும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
ஆமா, இது நாள் வரைக்கும் இந்தியாவிலே கேட்காத நாடகம், கேட்காத நாடகம், யாரும் பார்க்காத நாடகம், ஆடாத நாடகம்.
யாரு? ஓ, கேட்காத நாடகம், யாருன்னு பார்க்காத நாடகம், யாருன்னு ஆடாத நாடகம். அவ்வளவு பெரிய நாடகத்தை இப்ப நீங்க நடத்துறீங்க.
இப்ப நாங்க நடத்த முன் வந்திருக்கிறோம்.
சரி,
அப்படி நடக்க முன்வந்து பரிபந்தமாக சிறப்பு இருக்கும்.
அருமையா இருக்கணும் நாடகம்.
அந்த பக்கம் நின்று மட்டும் பாரு.
இந்த பக்கம் நல்லா அடி உத ரத்த குத்து அப்படி இருக்கணும், நல்லா பயங்கரமா இருக்கணும்.
ஆமா, பயங்கரமா இருக்கும். ஆமா, பொண்டாட்டி வருது, பொண்டாட்டி வா, பொண்டாட்டி.
வரத்துல வரத்துல வடக்குன்னு. டேய்,
பெண்ணே வந்து விட்டாயா? ஆகட்டும்.
என்னடா பேய் அடங்குது.
டேய் கொட்டி மீட்டு, டேய் தாளம் மேளம் ஊதி ஆகட்டும்.
ஓ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
ஆகட்டும், நல்லா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா போடு.
போடு.
கிடுகிடு அடி உத குத்து. டேய் டேய் டேய், எல்லாம் பைத்தியக்கார கூத்தியாட்ட ஆட்டிக்கிறீங்க. டேய் நிறுத்துடா. டேய் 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 டேய், எல்லாம் பைத்தியக்கார பைத்தியத்தின் பிடிச்சிக்கிச்சாடா. ஒரு ஜவுனுங்க காணா. டேய் இருடா. டேய் இரு, நிறுத்துடா. டேய், என்ன வலுப்பு கிழப்பு வந்துருச்சு எல்லாத்துக்கும். டேய் நிறுத்துக்கடா. டேய், என்ன பொட்டிக்கிறா. டேய் டேய் நிறுத்துக்கடா. டேய் டேய் நிறுத்துக்கடி. டேய் நிறுத்துக்கடி. ஏய் டேய் நிறுத்துடா. டேய் பூ. டேய் நிறுத்துக்கடா. பைத்தியக்கார கூத்தியாட்ட ஆட்டிக்கிறீங்க. நிறுத்துடா. டேய் டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, டேய் பொட்டி கட்டு நிறுத்துடா, டேய் காலு கூட விட்டுறா, டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, நிறுத்துடா, டேய் நில்றா, டேய் நிறுத்துடா, டேய் டேய் பைத்தியக்கார குதிரை ஆடுறேன் போதா, நிறுத்துடா, டேய் நிறுத்து, டேய் நில்றி,
ஸ்டாப்.
நிறுத்துடா. நான் ஒரு சவுண்டுங்கண்ணா ஒண்ணுங்கண்ணா
என்ன சொல்றீங்க?
என்ன?
எப்படி?
ஏய் எப்பேற்பட்ட நாடகத்துக்கு கேட்டேன். நீ எப்படா ஒரு சவுண்டுங்க பைத்தியக்கார நாடகம் எல்லாம் வலுப்பு வந்து நாடகம் படிக்கிறீங்க?
ஏப்பா அப்படிலாம் கிடையாது.
எல்லாத்துக்கும் வலுப்பு கிழப்பு வந்துருச்சா எப்படி? ஓய்
இது வரைக்கும் யாரு காதலியுமே கேட்டிருக்க முடியாது.
ஓ யாரு காதலியா?
காதால் பாடல் என்று சொல்லக்கூடிய பாட்டை காதலே கேட்டிருக்க முடியாது.
ஓ கேட்க முடியாது.
ஆமா, எங்களுடைய நடிகத்தை யாரும் இது வரைக்கும் பார்த்திருக்க முடியாது.
ஓ இந்த நாடகத்தை ஓ யாரு காதலி கேட்க கூடாது நாடகம் இதுதான் அது.
ஆமா, கேட்காத நாடகம், யாரும் இதுவரையில் பார்க்காத நாடகம் இந்த நாடகம் தான்.
ஆ உங்க கூத்துங்க.
மறுபடியும் டேய் சாப்பிடல சரி படி.
ஓய் டேய் டேய் நிறுத்துடா, டேய் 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 போடா, டேய் நிறுத்துடா, டேய் அடாங்க, டேய் நிறுத்துடா, டேய் அடி நிறுடி, ஏய் நிறுடி, டேய் நிறுத்துடா, டேய் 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 போடா, டேய் போங்கடா, வாய் முட்டை போங்கடா, உன் கூத்துங்கட்ட கூதிங்க போங்கடா உள்ள, டேய் போடி அடி போடி போடி, டேய் எல்லாம் எழுந்துருடா எழுந்துருடா, போங்கடா. என்னடா நாடகத்துக்கு கேட்டா என்னடா, டேய் போங்கடா.
டேய் எப்பா
ஓய்
சம்பளத்தை குடியா,
இங்க வா.
ஆ சம்பளம் வேணுமா?
சம்பளத்தை கொடு.
டேய்
எவ்வளவு சம்பளம் வேணும்?
பொட்டிக்காரனுக்கு மத்தாளக்காரனுக்கு முதல்ல சம்பளம் கொடுத்து அனுப்பணும்.
பொட்டி ஆட்டி ஆட்டி பா,
இந்த 4 பேத்துக்கும்.
ஓய் சரி.
பொட்டி ஆட்டி ஆட்டி கையெல்லாம் வலிக்குது வலிக்குது.
ஓ கையெல்லாம் வலிக்குது. சரி,
என் சம்பளத்தை கூட நான் வீட்டுக்கு போறேன்.
எவ்வளவு உனக்கு சம்பளம்?
1500.
1500 ரூபா.
ஆ.
நீ புல்த்துரு புத்திங்கன்னா 1500 ரூபா வேணும், வந்து வாங்கிக்க. 1500 வாங்கிக்க.
கூலிக்காரனு போடுறான்.
டேய், என் சம்பளத்தை குடுறா.
ஒழுங்கு எவ்வளோ சம்பளம்? ஒழுங்கு எவ்வளோ சம்பளம்?
அடிச்சு அடிச்சு என் கையெல்லாம் காப்பு காய்ச்சி போச்சு.
ஆ அதனால எவ்வளவு சம்பளம்?
நான் மாம்பழம் 3000 ரூபா வாங்குவேன்.
ஆ 3000 ரூபா.
எனக்கு எனக்கு 3000 எக்ஸ்ட்ரா 6000 ரூபா கூட.
சரி, 3000 ரூபா எக்ஸ்ட்ரா 6000மா? இப்ப தர வாங்கிக்கிறேன். 6000 வேணுமா? 6000 வேணுமா? வாடா அப்படி.
அண்ணா, எனக்கு 2500.
ஓய் 2500.
ஆமா.
ஏண்டா பக்கா விழுந்தா வாங்கிக்க 2500. போடா குழாய் முடிக்கிட்டு.
என்ன கோமலிண்ணா ஜால்ரா அடிச்சதுக்கு.
ஓய் கால்ரா மேன். ஆ சரி,
ஏய் ஜால்ரா என்னடா, ஜால்ரா அடிச்சதுக்கு கையெல்லாம் வலிச்சு போச்சு.
அதனால சம்பளம் 3000 மாட்டே.
சம்பளம் 3000 ரூபா எங்கடா?
டேய் 3000 கேக்குறேன். ஐயா அது போனாலும் போகட்டும், நான் மட்டும் வந்து ஆடுறேனே, நான் யாரு என்னன்னு சொல்லட்டுமா?
காலம் போனால் போகட்டும். ஆடுற உன்னுடைய பேரு அப்படி வந்து.
அப்படியே ஆகட்டும்.